அனைவருக்கும் வணக்கம். முப்படை பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எஸ்எஸ்சி ஜிடிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டாங்க. ஸோ நைட்டு ஒரு பத்து மணி போல் வந்து பார்த்திங்கன்னா வந்து முப்படை டிஃபென்ஸ் அகாடமியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா வந்து ஒரு ஷார்ட்டாக ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி அறிவிக்கை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். ஸோ இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த நோட்டிஃபிகேஷனை டீட்டெயிலாக வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதற்கு முன்னாடி வந்து எஸ்எஸ்சி ஜிடியோடைய எக்ஸாம் பேட்டர்னோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்சி ஜிடியோடைய ப்ராசஸ் வந்து தெரிஞ்சவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த வீடியோ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இது முழுக்க முழுக்க யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து புதுசாக இப்போ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி ஜிடி பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி அப்ரோச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ துணை இராணுவ படையுடைய எக்ஸாம், அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய ப்ராசஸ் என்ன அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிறவங்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த வீடியோஸை வந்து பார்த்தீங்கன்னா வந்து முழுசாக பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி ஜிடி பற்றி சொல்லிடுவேன். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ராசஸ் என்னென்ன அப்படின்ற மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிவிடுவோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள். ஸோ நேற்று கூட விட்டுட்டாங்க. ஸோ என்ன விட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எஸ்எஸ்சி ஜிடி நோட்டிஃபிகேஷன். ஓகேங்களா? ஸோ சிஏபிஎஃப், அதுக்கப்புறம் எஸ்எஸ்எஃப், அதுக்கப்புறம் ரைஃபிள்மேன், அப்புறமா Assam Rifles examination two thousand twenty ஃபோருக்கான notification வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு விட்டுருக்காங்க. ஸோ அதுக்கான டேட். ஓகேங்களா? ஸோ ஆன்லைனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எப்போ நீங்கள் ஸோ அப்ளிகேஷனை வந்து போடணும், ஸோ எந்த டேட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணணுன்றத முத கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எப்போ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு. ஓகேங்களா? நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் விண்டோ வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எஸ்எஸ்சி ஜிடிக்குள்ளே நீங்கள் போகணும் அப்படின்னா வந்து ஸோ உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு பின்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து so S S C G D exams apply அப்படின்ற ஒரு போர்ஷன் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து எஸ்எஸ்சி ஜிடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அப்போ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஸோ அதற்கடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி ஜிடி எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசிக் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து கிரியேட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நேற்று நேற்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயர்க்கு ஒரு நாள் முன்னாடி, அதாவது முப்பத்தொன்று டிசம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து ஸோ லாஸ்ட் டேட்டு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷனை வந்து சப்மிட் பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மணி அப்படின்னா வந்து பதினோரு மணிக்குள்ளே நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சப்மிட் பண்ணிடணும். புரியுதுங்களா? ஸோ பதினொன்று ஒன்றுக்கு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் என்ன ஆகாது அப்படின்னா வந்து ஸோ அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ எப்போவுமே ஒரு அப்ளிகேஷன் போடுறீங்க அப்படின்னா வந்து மினிமம் ஒரு ஒன் வீக் கழிச்சு நீங்கள் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான ஸோ எந்த ஒரு தப்பும் வந்து பார்த்தீங்கன்னா அவசரப்பட்டு பண்ண தேவை கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸாமுக்கு என்னென்ன ரெக்குயர்மெண்ட்ஸ் தேவைப்படுது, ரெக்குயர்மெண்ட்ஸ் இந்த மீன்ஸ் வந்து என்னென்ன சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஓட்டுற இது ஆதார் கார்டு இருக்கணும், ஃபோட்டோ இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நேட்டிவ் சர்டிஃபிகேட் இருக்கணும். ஓகேங்களா? So tenth twelfth mark sheet இருந்தால் போதும். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து தெளிவாக ஸோ இந்த ஜிடிக்கான அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் போட முடியும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பாருங்கள், பேமெண்ட்டுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அதுவும் நைட்டு பதினோரு மணிக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து பேமெண்ட்டும் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து ரொம்ப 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 முக்கியமானது ஓகேங்களா, என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து சப்போஸ் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்றாம் தேதி அப்ளிகேஷன் வந்து போட்டுட்டேன் சார், பட் ஆனால் வந்து சில டீட்டெயில்ஸ் வந்து தப்பாக கொடுத்துட்டேன். இப்போ என்னோட வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து மார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ முந்நூற்றி எண்பதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து முந்நூற்றி அறுபது கொடுத்துட்டேன். இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் வந்து அறுபதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பது கொடுத்துருக்கேன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் கண்டிப்பாக என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து கரெக்ஷன் வந்து பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அந்த கரெக்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைம் கொடுத்துருக்காங்க. எப்போ டைம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து ஸோ நாலாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி வரைக்கும், அதாவது ஜனவரி மாதம் நாலு ஆறுலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறுக்குள்ளே நைட்டு பதினோரு மணிக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ அதை கரெக்ஷனும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து சொல்கிறேன். ஓகே, ஸோ அப்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அப்ளிகேஷன் போடுற டைம் இருபத்தி நாலு நவம்பர்லேருந்து ஸோ முப்பத்தொன்று டிசம்பர் வரைக்கும் அப்ளிகேஷன் போடலாம். ஸோ ரெசிப்ட் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்கடுத்து எதுனா தவறுகள் இருந்தால் ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி மாதம் நாலாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அந்த தவறுகளை திருத்திக்கலாம். உங்களுக்கு எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி சாரி இருபதாம் தேதி உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மார்ச் பன்னிரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முடியுது. ஓகேங்களா? ஷிஃப்ட் ஷிஃப்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நடக்கும். ஓகேங்களா? ஸோ ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஷிஃப்ட் இருக்கும். நாலு ஷிஃப்ட்னா மீன்ஸ் ஸோ காலையில் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ம மதிய டயத்தில் ஒன்று, ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிட் மதியம் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த டயத்தில் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஒன்று, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஷிஃப்ட் நாலு ஷிஃப்ட் இருக்கும். ஸோ அந்த நாலு ஷிஃப்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரே கொஷின் தான் வருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் ஒன்று தான், ஆனால் வந்து கொஷின்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகே, ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பாருங்கள், பே ஸ்கேல் உங்களுக்கு வந்து சேலரி எவ்வளோ இருக்கும் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு பேசிக்காக எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு ரூபா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அதிகபட்சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் இதே போஸ்ட்டில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி நைன் தௌசண்ட் ஹண்ட்ரட், அதாவது நீங்கள் ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜில் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னா வந்து சிக்ஸ்டி நைன் தௌசண்ட் ஹண்ட்ரட் இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுவே வந்து ஃபைனல் கிடையாது. ஏன் அப்படின்னா வந்து இந்த பே கமிஷன் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. அந்த பே கமிஷன் போடுறாங்க அப்படின்னா வந்து ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சேலரி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் இது வந்து ஒரு பேசிக் பே அப்படின்றத மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வேக்கன்சிஸ், ஓகேங்களா, காலி பணியிடங்கள். ஸோ காலி பணியிடங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னா வந்து நேற்றே வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எவ்வளோ அப்படின்னா வந்து ஸோ இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதில் ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு. ஸோ அதுக்கடுத்து பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஓவரால் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேக்கன்சியோ அதுதான் வந்து விட்டுருக்காங்க. ஓகேங்களா? அப்போ தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ சார் வரும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்ட் வந்து டச் பண்ணோம். ஸோ அப்ராக்சிமேட்டாக ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நடந்த ஜிடியை வச்சு நான் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மேலுக்கு, ஓகேங்களா? ஸோ ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி விட்ட வேக்கன்சியை பொறுத்து நான் சொல்கிறது மேல் ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ எட்நூறுக்கு ப்ளஸ், ஓகேங்களா, எட்நூறுக்கு மேற்பட்ட வேக்கன்சிகள் இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெண்களுக்கு, ஓகேங்களா, ஸோ பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸ் வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா வரலாம். ஓகே, இதே வேக்கன்ட் இருந்தால் உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு ஆண்களுக்கு எவ்வளோ வேக்கன்ட் இருக்கும் அப்படின்னா வந்து எட்நூறு ப்ளஸ், பெண்களுக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னா வந்து தௌசண்ட் ப்ளஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நல்லா ம தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நான் சொல்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான். இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபியூச்சரில் அவங்களே வந்து விடுவாங்க, வேக்கன்சி டிஸ்ட்ரிபியூட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே விடுவாங்க. நாம இப்போ சொல்கிறது அப்ராக்சிமேட், இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? சப்போஸ் வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா வந்து ஸோ கண்டிப்பாக இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா வந்து வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தௌசண்ட்க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு மட்டுமே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஸோ வேக்கன்சி வந்து விட்டுருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போது இன்னைக்கு நிலவரப்படி, அதாவது இந்த வேக்கன்சி படி ஆண்களுக்கு எட்நூறு, பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்கும் அப்படின்னா வந்து ஸோ நூறு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேக்கன்சி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேக்கன்சியில் வந்து டென் பர்சன்டேஜ் ஆஃப் வேக்கன்சி யாருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ எக்ஸ் சர்வீஸ் மேன் அப்படின்ட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ ஸோ மிலிட்ரியில் வந்து ஜாயின் பண்ணிட்டு சர்வீஸை வந்து முடிச்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டையர் ஆகிருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதற்கடுத்து ரொம்ப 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 முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏஜ் லிமிட். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏஜ் லிமிட் தான் வந்து கேட்குறீங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து unreserved and economically weaker section அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? இது ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஏஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தி மூணுக்குள்ள மட்டும்தான் உங்களுக்கு வந்து எடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அன்ரிசர்வ்டு அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு கேட்டகரிகளும் வராதவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இடபிள்யூஎஸ் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா வந்து ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உயர்குடியினர்களாக இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் நாங்கள் வந்து உயர்குடியினர்கள் அப்படின்னுவாங்க. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பொருளாதார ரீதியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா வந்து ஏழையாகவும் இருப்பாங்க. ஸோ அவங்கள தான் வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அப்படின்ட்டு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் எவ்வளோ அப்படின்னா வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தி மூணு தான். ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி எந்த டேட்டுக்குள்ளே பிறந்திருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு மேலே பிறந்திருக்கணும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி பிறந்திருக்கணும். புரியுதுங்களா? ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு அப்புறம் பிறந்திருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறுக்கு முன்னாடி தான் பிறந்திருக்கணும். அதற்கு அடுத்த நாள் பிறந்திருந்தாலும் உங்களுக்கு வந்து என்ன கிடையாது அப்படின்னா வந்து உங்களுக்கு வாய்ப்பு கிடையாது, நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. அதே மாதிரி சார் நான் இப்போ வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்றில் பிறந்திருக்கேன், நான் எலிஜிபிள் அப்படின்னா வந்து கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஓகேங்களா? எக்ஸாக்டாக இந்த டேட் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் ஒன்று ஒன்றுக்குள்ளே இருக்கணும். ஓகே, ஸோ அப்போ வந்து ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் ரிலாக்ஸேஷன். ஸோ எஸ்சி எஸ்டி எஸ்சிஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபைவ் இயர்ஸ். ஸோ அவங்களுக்கான டேட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவோம் பாருங்க. ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுக்கு மேலே நீங்கள் பிறந்திருக்கணும் ஓபிசி அப்படின்னா. அதாவது நம்ம ஊரில் பிசி எம்பிசின்னு சொல்லுவாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் வந்து ஓபிசி அப்படின்னு சொல்லுவாங்க, அதர் பேக்வர்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கான டேட்டு ஓகேங்களா, ஏஜ் எப்போ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டுக்கு மேலே பிறந்திருக்கணும். அதே மாதிரி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறுக்கு முன்னாடி நீங்கள் பிறந்திருக்கணும். அதே மாதிரி எஸ்சி எஸ்டி எஸ்சிஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுக்கு அப்புறம் பிறந்திருக்கணும். புரியுதுங்களா? ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுக்கு அப்புறமா அதே மாதிரி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா வந்து ஸோ பிறந்திருக்கணும். இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் அவங்களே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ எஸ்சி எஸ்டிக்கு எத்தனை வருஷம் அப்படின்னா வந்து அஞ்சு வருஷம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம்னா மூணு வருஷம். ஸோ எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து three years after deduction of the military service rendered from the actual age as on the date of reckoning. So அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ம மற்ற சில இதெல்லாம் ரிசர்வேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடையவே கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து education qualification. So education qualification வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா வந்து டென்த்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். ஓகேங்களா? ஸோ டென்த்து பாஸ் பண்ணால் போதும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில எக்ஸாம்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும், ஐம்பது பர்சன்டேஜ் வேணும், ஸோ அறுபது பர்சன்டேஜ் மார்க்ஸ் வேணும் அப்படின்றலாம் சொல்லுவாங்க. பட் எஸ்எஸ்சி ஜிடிக்கு அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் கிடையவே கிடையாது. நீங்கள் முழுக்க முழுக்க டென்த்து பாஸ் பண்ணால் போதும். ஓகேங்களா? உங்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் தான். ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது வேலிடான ஒரு போர்டாலேயோ ஒரு யூனிவர்சிட்டியாலோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்கணும். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தவறான வழியில் டென்த் சர்டிஃபிகேட் வச்சிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் வேலிடாக இருக்கும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்சிசி சர்டிஃபிகேட். ஓகேங்களா? ஸோ என்சிசியில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அதாவது என்சிசியில் சி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு நூற்றி அறுபதில் உங்களுக்கு எட்டு மார்க் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து என்சிசி சி சர்டிஃபிகேட்ல இருக்கணும் கொடுப்பாங்க. புரியுதுங்களா? அதாவது மேக்ஸிமம் மார்க் ஆஃப் எக்ஸாமினேஷன்லேருந்து ஃபைவ் பர்சன்டேஜ் ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்னா வந்து எட்டு மார்க் தான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்சிசி பி சர்டிஃபிகேட் வச்சிருந்தீங்க அப்படின்னா வந்து நூற்றி அறுபதுல உங்களுக்கு எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னா வந்து ஃபோர் பாயிண்ட் எயிட் மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்சிசி ஏ சர்டிஃபிகேட் வச்சிருந்தீங்க அப்படின்னா வந்து so three point two marks வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ஸோ அடிஷ்னலாக கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ரிட்டர்ன்லலாம் இதெல்லாம் தர மாட்டாங்க. ஸோ கடைசியாக ஃபைனல் போகும்போது ஃபைனல் ஸ்டேஜில் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மெரிட் லிஸ்ட் வரும்போது தான் இந்த மார்க்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ஆட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ ரிட்டன் எக்ஸாமுக்கு ஒரு பர்டிகுலர் கட் ஆஃப் இருக்கும். அதை தாண்டி போனீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் டெஸ்ட் இருக்கும், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்கும். ஸோ அதற்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அப்போ தான் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மார்க்கெல்லாம் வந்து விடுவாங்க. அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட்டாக மெடிக்கல் சார் மெடிக்கல். ஓகேங்களா? ஸோ மெடிக்கலே உங்களுக்கு செக் பண்ணிவிட்டு ஃபைனல் வரும்போது தான் இந்த மார்க்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஆட் பண்ணுவாங்க. அப்போ என்சிசி சி சர்டிஃபிகேட் வச்சிருந்தா எட்டு மார்க், பி சர்டிஃபிகேட் வச்சிருந்தா நாலு புள்ளி எட்டு மார்க், சி ஏ சர்டிஃபிகேட் வச்சிருந்தா வந்து பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ரெண்டு மார்க் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ஸோ கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வெறும் நூறு ரூபாய். ஓகேங்களா? நீங்கள் வாங்க போகிற சம்பளம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி நூறுரூபா. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாம் ஃபீஸ் எவ்வளோ பே பண்ணுறீங்க அப்படின்னா வந்து ஸோ வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தான் பே பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? இதே பேங்கிங் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து five hundred, six hundred, seven hundred வைக்கிறாங்க. பட் ஆனால் இவங்க எவ்வளோ வச்சிருக்காங்க அப்படின்னா வந்து வெறும் ஹண்ட்ரட். அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உமன் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல்டு காஸ்ட், ஷெட்யூல்டு ட்ரைப், அப்புறமா எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃப்ரீ. ஸோ இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பெண்களுக்கும் சரி, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் சரி, ஸோ முன்னாள் இராணுவ வீரர்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ மத்திய அரசாங்கத்தில் இந்த எக்ஸாம் மட்டும் இல்லை, நிறைய எக்ஸாமில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஸோ எக்ஸாம் ஃபீஸே கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணால் மட்டும் போதும், எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணால் மட்டும் போதும், உங்களுக்கு என்ன கொடுத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வேலை கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க. ஸோ நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சொன்னேன் இல்லைங்களா, சப்போஸ் எதுனா தப்பு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி கொடுக்குறாங்க. எந்த டேட்டு? அந்த ரெண்டு டேட்டில் நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து so the commission will levy a uniform correction charge of twenty rupees for making corrections and resubmitting modified corrected application for the first time. ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் டைம் எதுனா வந்து அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிட்டீங்க, அதில் சின்ன சின்ன எரர் மட்டும் இருந்தது அப்படின்னா அதற்கு எவ்வளோ அமௌண்ட் வாங்குறாங்க அப்படின்னா வந்து இரநூறுவா வந்து வாங்குறாங்களாம். ஓகேங்களா? ஸோ அதே வந்து பார்த்தீங்கன்னா five hundred for making corrections and resubmitting modified or corrected application for the second time. First time பண்ணீங்க அப்படின்னா இரநூறுபா, திருப்பி இந்த ரெண்டு நாளுக்குள்ள செகண்ட் டைம் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ அப்படின்னா வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா போடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இதனால என்ன சொல்ல வரேன் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் டைம் போடும்போதே தெளிவாக நெட்டு கிடைக்கிற இடம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சர்டிஃபிகேட்டும் பக்கத்தில் வச்சுட்டு ஸோ அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொறுமையாக நீங்கள் எக்ஸாம் அப்ளை பண்ணீங்கன்னாவே போதும். ஸோ திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா இந்த டூ ஹண்ட்ரடோ ஃபைவ் ஹண்ட்ரடோ கட்டணுன்ட்டு அவசியம் கிடையவே கிடையாது. ஓகேங்களா?
The correction changes will be applicable to all candidates irrespective of their gender and category. So இது வந்து ரெண்டு வாட்டி முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறமா என்ன கிடையாது அப்படின்னா வந்து ஸோ மாற்ற முடியாது அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எந்த ரீஜன் அப்படின்னா வந்து சவுத்தர்ன் ரீஜன். எந்த ரீஜன் அப்படின்னா வந்து சவுத்தர்ன் ரீஜனில் வந்து பார்த்தீங்கன்னா நாம வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து எக்ஸாமுக்கும் வந்து அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? சவுத்தர்ன் ரீஜன் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ், புதுச்சேரி, தமிழ்நாடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கானா. ஸோ இந்த இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நடக்கும். ஸோ அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இது கொடுத்துருக்காங்க, அந்த எக்ஸாமினேஷன் சென்டருடைய கோடும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சென்னையில் எழுதலாம். ஓகேங்களா? சென்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா code eight two zero one அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட் டூ ஜீரோ டூ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து மதுரைக்கு எயிட் டூ ஜீரோ ஃபோர் சொல்லுவாங்க. சேலம் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் டூ ஜீரோ ஃபைவ் சொல்லுவாங்க. திருச்சிராப்பள்ளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட் டூ ஜீரோ சிக்ஸ் சொல்லுவாங்க. திருநெல்வேலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட் டூ ஜீரோ செவன் சொல்லுவாங்க. வேலூருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எயிட் டூ ஜீரோ எயிட். புரியுதுங்களா? ஸோ இப்போ நீங்கள் வந்து வேலூரில் எழுதணும் அப்படின்னா உங்களுடைய கோடை நீங்கள் வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணணும், எயிட் டூ ஜீரோ எயிட். இல்லை நான் சென்னையில் எழுதுறேன் அப்படின்னா எயிட் டூ ஜீரோ ஒன்று எழுதணும். அதுக்கப்புறம் கோயம்புத்தூரில் எழுதுறேன்னா எயிட் டூ ஜீரோ டூ அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து அப்ளை பண்ணும்போது தெளிவாக வந்து பண்ணிக்கோங்க. ஸோ அதற்கு தான் தெளிவாக கொடுத்துருக்காங்க சவுத்தர்ன் ரீஜன் அப்படின்ட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ எஸ்ஆர் அப்படின்றத வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து ஸோ இந்த இதெல்லாம் உங்களுக்கு வந்து காமிக்கும். ஸோ அதில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா தமிழ்நாட்டில் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர். ஸோ இந்த கோடை கொடுத்தீங்க அப்படின்னா அங்கே உங்களுக்கு என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா வந்து எக்ஸாம்ஸ் வந்து போட்டுருவாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, scheme of the examination. Scheme வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னன்னா ஸோ எப்படி எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னா வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்ப்யூட்டர்லேயே வந்து இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எண்பது கொஷின். ஸோ ஒரு கொஷினுக்கு எவ்வளோ மார்க் அப்படின்னா வந்து ரெண்டு மார்க் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பேட்டர்னை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருவோம். ஓகேங்களா? ஸோ பேட்டர்ன் என்ன அப்படின்னா வந்து ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங். அதில் எவ்வளோ கொஷின் இருக்கும் அப்படின்னா இருபது கொஷின். மேக்ஸிமம் எவ்வளோ மார்க்னா நாற்பது மார்க். அதுக்கடுத்து ஜென்ரல் நாலேஜ் அண்ட் ஜென்ரல் அவேர்னஸில் இருபது கொஷின், அப்புறம் நாற்பது மார்க். எலமெண்ட்ரி மேத்தமெட்டிக்ஸில் இருபது கொஷின், நாற்பது மார்க். இங்கிலீஷ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இங்கிலீஷ் மட்டும்தான் எடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ ஹிந்தி வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி தெரிஞ்ச எடுக்குவாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மேக்ஸிமம் எது எடுப்பாங்க அப்படின்னா வந்து இங்கிலீஷ் மட்டும் தான் எடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இருபது எவ்வளோ மார்க் அப்படின்னா வந்து நாற்பது மார்க். ஸோ இந்த எண்பது கொஷினுக்கும் உங்களுக்கு டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரே ஒரு மணி நேரத்தில் தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதணும். ஓகேங்களா? அப்போ ஒரு கொஷினுக்கு ரெண்டு மார்க். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எண்பது கொஷின் இருக்குது. ஒரு மணி நேரத்தில் நீங்கள் வந்து எழுதணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இதில் வரும் பாருங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீஜனல் லாங்குவேஜ்லேயும் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை லாங்குவேஜில் நடக்குதா, பதிமூணு லாங்குவேஜில் வந்து நடக்குது. இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் மட்டும் தான் நடக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் தெரியாமல் நிறைய பேர் சிரமப்பட்டீங்க. எந்த வருஷம் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த சிரமம் உங்களுக்கு தேவையே கிடையாது. நீங்கள் தமிழ்ல என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து எக்ஸாம் எழுதலாம். ஓகேங்களா? ஸோ தேர்ட்டீன் ரீஜனல் லாங்குவேஜஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் இருக்குது. அசாம், பெங்காலி, குஜராத்தி, கன்னடா, கொங்கணி, மலையாளம், மணிப்புரி, மராத்தி, ஒடிசா, ஒடியா, பஞ்சாபி, தமிழ், தெலுங்கு, உருது. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியலமைப்பினுடைய எட்டாவது அட்டவணையில் இருபத்தி ரெண்டு மொழிகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அந்த இருபத்தி ரெண்டு மொழிகளில் பதிமூணு மொழிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ்சி எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஸோ ஒரு கொஷின் நீங்கள் தப்பு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நெகட்டிவ் மார்க் இருக்குது. ஓகேங்களா? அதாவது zero point two five marks வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா வந்து டிடெக்ட் ஆகும். ஓகேங்களா? லாஸ்ட் இயர் எந்த எவ்வளோ மார்க் இருந்ததுன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மார்க்ஸ் இருந்தது. அதாவது ஒரு கொஷின் தப்பு பண்ணீங்கன்னா அரை மார்க் வந்து போயிடும். ஆனால் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கொஷின் தப்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கால் மார்க் வந்து போயிடும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் எதனா கொண்டு வராங்களான்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி பார்ப்பேன். ஏன் அப்படின்னா last year zero point five marks same வந்து பேட்டர்ன், ஒரு கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு மார்க் தான், எண்பது கொஷின் தான், ஒரு மணி நேரம் தான். ஆனால் இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் சேம் தான், ஆனால் நெகட்டிவ் மார்க்கில் மட்டும் சேஞ்சஸ் வந்திருக்கு. ஸோ ஃபியூச்சரில் எதனா சேஞ்சஸ் வந்தால் அதையும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை அப்டேட் பண்ணுறோம். இப்போதைக்கு உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் எவ்வளோ அப்படின்னா வந்து ஒரு கொஷின் தப்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு கால் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ஆகிடும். ஓகேங்களா? ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படின்றது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆகிடும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸ். ஸோ சிலபஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்காது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக பிரத்யேகமாக தமிழில் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ எண் கணிதத்தில், அதாவது மேத்தமெட்டிக்ஸில் என்னென்ன இருக்குன்னா எண்ணியல், முழு எண்கள், வட்டி, சதவிகிதம், சராசரி, லாபம், நட்டம், தள்ளுபடி, விகிதம் மற்றும் விகிதசமம், அளவியல், தசம எண்கள் மற்றும் பின்னங்கள், எண்களுக்கான தொடர்புகள், அடிப்படை கணித செயல்பாடுகள், அட்டவணை மற்றும் வரைபட கணக்குகள், நேரம் மற்றும் தொலைவு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதில் இருக்குன்னா மேக்ஸில் இருக்கும். அதுக்கடுத்து ரீசனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா எண் தொடர்பான கணக்குகள், எழுத்து தொடர்பான கணக்குகள், குறியீட்டல் மற்றும் குறிமீட்டல், பகுத்தறிதல், திசையறியும் திறன், ஒத்தத்தன்மை மற்றும் வேறுபட்ட ஒன்றை கண்டறிதல், படங்களை கொண்டு கொடுக்கப்பட்ட வினாக்களை தேர்தல், வயது கணக்குகள், நாட்காட்டி மற்றும் கடிகார கணக்குகள். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொது அறிவு, ஸோ ஜென்ரலாக கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ வரலாறு, புவியியல், பண்பாடு, கலாச்சாரம், குடிமையியல், பொருளாதாரம் ஆகிய பகுதிகளில் வினாக்கள் எடுக்கப்படும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு வரை வினாக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ். ஸோ இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ்லேயே தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ பேசிக் இங்கிலீஷ் நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு வச்சுன்னா போதும். Vocabulary, grammar, sentence structure, synonyms, antonyms and its correct usage etcetera இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இருக்கும். அப்புறம் வந்து comprehension, simple paragraph may be given and question based to the paragraph to be asked. Okay, so இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வருஷத்துக்கான சிலபஸ் உங்களுக்கு தமிழில் எங்கேயுமே கிடைக்கவே கிடைக்காது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தமிழில் தெளிவாக கொடுத்துருக்கோம். ஸோ இந்த தமிழையும் என்ன பண்ணியிருக்கோங்க அப்படின்னா வந்து நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டிங்கன்னா அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட் தான். ஸோ ஃபிசிக்கலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் எவ்வளோ எலிஜிபிள் இருக்கணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டு, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஹைட்டு பாருங்கள். ஆண்கள் அப்படின்னா வந்து நூற்றி எழுபது சென்டிமீட்டர் இருக்கணும். பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கணும், ஓகேங்களா? ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ரிலாக்ஸேஷன் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷெட்யூல்டு ட்ரைப் அப்படின்னா நீங்கள் நூற்றி அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு இருந்தால் போதும். ஃபீமேலில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது இருந்தால் போதும், ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்டில் இருக்கிற ட்ரைபல் பீப்புளுக்கு வந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு, நூற்றி நாற்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு. ஸோ மீதியெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்தந்த ரீஜன். ஸோ அது நமக்கு தேவை கிடையாது. நமக்கு நம்ம ஊரில் ஷெட்யூல்டு ட்ரைப் யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆண்களுக்கு நூற்றி அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு, பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது இருந்தால் போதும், ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து செஸ்ட்டு, ஓகேங்களா? ஸோ செஸ்ட் மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கிற ஸ்டேஜில் இருந்தீங்க அப்படின்னா வந்து எண்பது இருக்கணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் எக்ஸ்பேன்ஷன், ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய செஸ்ட்டு விரிச்சிங்க அப்படின்னா அஞ்சு சென்டிமீட்டர் என்ன ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்பேண்ட் ஆகணும். ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்டகரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேரி ஆகுது, ஓகேங்களா? ஸோ ஜென்ரலாக இருக்கிறவங்களுக்கு எண்பது, செஸ்ட் எக்ஸ்பேண்ட் பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு விரியணும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் ட்ரைபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா வந்து எழுபத்தி ஆறு இருந்தால் போதும், ஓகேங்களா? மினிமம் எழுபத்தாறு. ஸோ எக்ஸ்பேண்ட் பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா வந்து ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கணும், ஓகே. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெயிட். ஸோ வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக இருக்கணும். நீங்கள் ஓவர் வெயிட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிஇடிக்கான வந்து பார்த்தீங்கன்னா வந்து குவாலிஃபிகேஷன்ஸ். ஸோ அப்புறம் பிஇடி வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓடணும், ஓகேங்களா? ஸோ ஃபீமேல் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அஞ்சு கிலோமீட்டரை எத்தனை நிமிஷத்துக்குள்ளே கடக்கணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு நிமிஷத்துக்குள்ளே கடக்கணும். அதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சாரி அது மேல் மேல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு கிலோமீட்டரை இருபத்தி நாலு நிமிஷத்துக்குள்ளே போகணும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபீமேல் அப்படின்னா வந்து ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டரை எத்தனை நிமிஷத்துக்குள்ளே போகணும் அப்படின்னா வந்து ஸோ எட்டரை நிமிஷத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபிசிக்கலை வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லடாக் ரீஜன், இது வந்து நமக்கு தேவை கிடையாது, ஓகேங்களா? அப்போது மேல் அப்படின்னா இருபத்தி நாலு நிமிஷத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர் போகணும். ஃபீமேல் அப்படின்னா வந்து எட்டரை நிமிஷத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபிசிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா போகணும், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அப்படின்ற ஒரு காலம் இருக்கும். அந்த போஸ்ட் ப்ரிஃபரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறது அப்படின்னு சொல்கிறேன் பாருங்க. உங்களுக்கு சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா சார் நான் சிஐஎஸ்எஃப் தான் இந்த என்னுடைய ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக இருக்குது அப்படின்னா வந்து சிஐஎஸ்எஃப்க்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கொடுக்கணும் அப்படின்னா வந்து ஏ கொடுக்கணும். இல்லை சார் எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்பி அப்படின்னா வந்து ஸோ எஸ்எஸ்பி கொடுத்துட்டு மற்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிசிடிஇஎஃப்ஜி அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துக்கலாம். இல்லை சார் நான் வந்து பார்த்தீங்கன்னா அசாம் ரைஃபிள் தான் எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னா வந்து ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஏ கொடுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கமிஷன் வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம்பிளுக்காக B S F A, C I S F B, C R P F C, S S B D, I T B P E, Assam Rifles F, S S F H அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த போஸ்ட் தேவையோ நான் வந்து பார்த்தீங்கன்னா சிஆர்பிஎஃப் போகிறேன் சார் அப்படின்னா வந்து நீங்கள் அதற்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னா வந்து ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம். இல்லை சார் நான் செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்எஃப் கொடுக்குறேன்னா அதுக்கு வந்து நீங்கள் பி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ப்ரிஃபரன்ஸை நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து பார்த்து தெளிவாக சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே சிஐஎஸ்எஃப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் ஆஃப் அதிகமாக தான் இருக்கும். அதனால் போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ அதை தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு எதனா வந்து டவுட் இருக்குது, இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சின்ன சின்ன தவறுகள் நடந்தது அப்படின்னா வந்து அதற்கும் கம்ப்ளைண்ட் நம்பர் அவங்களே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ சென்னை எஸ்எஸ்சி சவுத்தர்ன் ரீஜனுக்கான complaint number zero nine four zero nine double four five one nine five nine four six zero double four two eight two five double one three nine அப்படின்ற நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து ஸோ நீங்கள் உங்களுடைய டவுட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி ஜிடி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்க்கான வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு வீடியோஸ்ன்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கான ஒரு அவேர்னஸ் வீடியோவாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? ஸோ எஸ்எஸ்சி ஜிடிக்கான பேட்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ வருகின்ற புதன்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்சஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கான ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெஸ்ட் பேட்சும் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? எல்ஐ வீரன் அப்படின்னு ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து Tamil medium and English medium S S C ஜிடிக்கான புக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேல அதிகமான மதிப்பெண் கொடுக்கக்கூடிய ஸ்டாட்டிக் ஜிகே புக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்லையும் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எதனா டவுட் இருந்தது அப்படின்னா வந்து seven two double zero four double zero three nine five or three nine eight அப்படின்ற நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காண்டாக்ட் பண்ணி ஸோ உங்களுடைய குவாரிஸை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வாட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஸ்சி ஜிடி எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வேண்டிக்கிறோம். ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.